வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழர் தாயகத்தை மையப்படுத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல விடயங்களை குறித்து நாம் அப்பொழுது செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் சில செய்திகள் நாம் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய செய்திகளாக இருக்கும், சில செய்திகள் நாம் கடந்து போகக்கூடிய செய்திகளாக இருக்கும். ஆனால் திரிகோணமலையில் புத்தர் சிலை வைத்த விடயத்தை நாம் உன்னிப்பாகவே கவனித்துக் கொண்டிருக்கிறோம். அனைவருக்குமே அதை குறித்த ஒரு தேடல் இருந்து கொண்டே இருக்கின்றது. அந்த புத்தர் சிலை வைத்த விடயத்தில் கைது செய்யப்பட்டு புத்த தேரர்கள் சிறையில் இருக்கிறார்கள். அவர்களோடு இன்னும் ஒரு 5 பேர் சிறையில் இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும், அவர்கள் விளக்கமறியல் அதாவது அவர்கள் பிணை கேட்டு நீதிமன்றத்தை நாடிக்கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வும், நீதிமன்றம் அவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் விளக்கமறியல் வைக்கக்கூடிய களங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் இன்று விசாரணைக்கு வந்திருக்கின்றது அந்த புத்த தேரர்கள் பிணை கேட்டு இருக்கக்கூடிய அந்த வழக்கு மையப்படுத்திய இன்று அந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. இந்த விசாரணைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த வழக்கில் நீதிமன்றம் இன்று என்ன உத்தரவை கொடுத்திருக்கிறது, அது எதை நோக்கி இந்த நீதிமன்றத்துடைய நகர்வுகள் இருக்கிறது, புத்த தேரர்களுக்கு பிணை கிடைத்து விட்டதா போன்ற பல கேள்விகளுக்கான விடைகளைத்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். திரிகோணமலை பகுதியில் புத்தர் சிலை ஒன்றை வைப்பதற்கான களங்கள் எடுக்கப்படுகிறது. அந்த புத்தர் சிலை வைக்கப்பட்ட இடத்தில் புனரமைப்பு செய்யக்கூடிய களங்கள் எல்லாம் எடுக்கப்படுவதற்கான களங்கள் எடுக்கப்பட்டன. நீதிமன்றம் புத்தர் சிலை வைப்பதற்கோ அங்கு புனரமைப்பு செய்வதற்கோ யாருக்கும் அனுமதி இல்லை என்று அறிவித்து விடுகிறது. ஆனால் இந்த புத்த தேரர்களும் இன்னும் ஒரு சிலரும் அதற்கான நகர்வுகளை எடுக்கின்றார்கள். அது நீதிமன்றத்தை அவமதித்து விட்டார்கள் என்கின்ற அடிப்படையில் நீதிமன்றம் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் அவர்களை கொண்டு வந்து நிறுத்த அதற்கான கட்டளையை பிறப்பிக்கிறது. அதன் அடிப்படையில் அவர்கள் நீதிமன்றத்தில் கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறார்கள். அப்பொழுது பரவலாக பேசப்பட்ட விடயம் ஒன்றுதான், இந்த வழக்கிற்கு நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கக்கூடிய புத்த தேரர்கள் ஒரே நாளில் அவர்கள் இந்த வழக்கிலிருந்து ஒன்றில் விடுப்பு பெற்று வந்து விடுவார்கள், அல்லது அவர்களுக்கு பிணை வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, எனவே அவர்கள் வெளியே வருவதற்கான ஒரு களம் இருக்கிறது என்பதுதான் பரவலாக பேசப்பட்டது. எனவே இந்த புத்த தேரர்களை ஒரு தியாகிகளாக காட்டிக்கொண்டு அவர்களை நீதிமன்றம் அழைத்திருக்கிறது, கண்டிப்பாக அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு விடுவார்கள் என்கின்ற களம்தான் இருந்தது. ஆனால் நீதிமன்றம் அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பித்தது. இவர்களை விளக்கமறியலில் வையுங்கள் என்று அறிவித்து விட்டது. பௌத்த மதத்தை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களும் சிங்களம் சார்ந்த உணர்வுகளில் வீரியமிக்கவர்களாக தங்களை காட்டிக் கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கும் நீதிமன்றத்தின் இந்த அறிவிப்பு அவர்களை அதிர வைக்கிறது.
எங்கள் நாட்டில் எங்களுக்கே உரிமை இல்லையா? பெரும்பான்மையான மக்களான நாங்கள் எங்களுடைய விருப்பத்தின்படி எங்களுடைய இறை சார்ந்த நிகழ்வுகளை நடத்துவதற்கு எங்களுக்கு அனுமதி இல்லையா என்கின்ற கேள்விகளை அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். அந்த கேள்விகள் எடுத்து வைக்கப்படுகின்றது. நீதிமன்றத்தின் செயல்பாடுகள் அதாவது விமர்சிக்கப்படுகிறது. ஆனால் நீதிமன்றத்தில் இந்த விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புத்த தேரர்களுக்கு அது அதிர்ச்சியாக மாறிவிட்டது. இதற்கு மேல் நாம் என்ன செய்வது என்கின்ற நிலைப்பாட்டில் வருகின்ற பொழுது, அடுத்த விசாரணைக்கு வருகின்ற பொழுது அவர்கள் அப்பொழுது நினைத்தார்கள், இப்பொழுது நமக்கு பிணை கிடைத்துவிடும் என்று நினைத்தார்கள். ஆனால் நீதிமன்றம் அப்பொழுதும் அவர்களுக்கு பிணை கொடுக்காமல் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டது. அதன் பின்பு மூன்றாவது முறை அவர்களை அழைக்கிறார்கள் என்கின்ற பொழுது சரத் வீரசேகரா பௌத்த மதத்தை நேசிக்கக்கூடிய பலர் நீதிமன்றத்திற்கு வருகை தரக்கூடிய களத்தை எடுத்தார்கள். இம்முறை எப்படியாவது அந்த புத்த தேரர்களை வெளியே கொண்டு வந்து விட வேண்டும் என்பது அவர்களுடைய செயல்பாடாக இருந்தது. எனவே அவர்கள் அனைவருமே கூடி பேசி இதற்கான நகர்வுகள் எடுக்கப்பட்டது. அதற்கான சட்டத்தரணிகளிடம் பேசப்பட்டன. எப்படி இந்த புத்த தேரர்களை இந்த வழக்கிலிருந்து அவர்களுக்கு பிணை எடுப்பது போன்ற பல விடயங்கள் கலந்தாலோசித்து அதற்கான முடிவுகள் எடுக்கப்பட்டது. நீதிமன்றத்தில் அந்த வழக்கு பரபரப்பான ஒரு சூழலில் கூடுகிறது. நீதியரசர்கள் அந்த வழக்கு குறித்த செய்திகளை எல்லாம் கேட்டறிகிறார்கள். கேட்டறிந்த நீதியரசர்கள் பிணை கேட்டு அதற்கான முறையீடு செய்திருந்த தேரர்களுடைய முறையீட்டை தள்ளுபடி செய்கிறார்கள். தள்ளுபடி செய்து நீதிமன்றம் இவர்களுடைய விளக்கமறியலை மீண்டும் நீட்டிக்கிறது. இது சரத் வீரசேகரா போன்றவர்களுக்கெல்லாம் பெரும் அதிர்ச்சியை கொடுக்கிறது. எனவே தமிழர்களுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டார்கள். தமிழர்களுக்கு இசைவாக இந்த அரசு செயல்படுகிறது, இந்த அரசின் சொல் பேச்சையை கேட்டுக்கொண்டு நீதிமன்றமும் அதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறது என்கின்ற விடயங்கள் எல்லாம் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த சூழலில் இன்று மீண்டும் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கு எதற்காக விசாரணைக்கு வந்தது என்றால், இவர்கள் நிரபராதிகள், இவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற களத்தோடு இவர்களுக்கு பிணை கொடுக்கப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்தி தான் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வருகிறது. பெரும்பாலானவர்கள் நினைத்திருந்த ஒரு விடயம் ஒன்றுதான், கண்டிப்பாக நீதிமன்றம் இவர்களை இம்முறை கண்டிப்பாக பிணையில் விட்டுவிடும் என்றுதான் பலர் நினைத்து கொண்டிருந்தார்கள். காரணம், விளக்கமறியலிலே அவர்கள் பல நாட்கள் இருந்து விட்டார்கள். எனவே தற்பொழுது அதற்கான ஒரு காரணங்களோடு அந்த பிணை கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு ஆதாரங்களோடு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே கண்டிப்பாக இவர்களை இந்த முறையில் பிணை கொடுத்து நீதிமன்றம் விடுவித்து விடும் என்கின்ற எண்ணம் தான் பரவலாக அந்த பௌத்த மதத்தை சார்ந்தவர்களும் புத்த தேரர் புத்த சிலையை வைத்த அந்த குழுவை சார்ந்தவர்களும் நினைத்து கொண்டு இருந்தார்கள். இதுதான் நாம் அங்கு பார்க்கக்கூடிய ஒன்றாக இருந்தது.
எனவே நீதிமன்றத்தில் இந்த வழக்கை மையப்படுத்தி எல்லோருடைய கண்களும் நீதிமன்றத்தை உத்து பார்த்து கொண்டு இருந்தது. நீதியரசர் இந்த வழக்கை எடுத்தார். பிணை கேட்டிருக்கக்கூடியவருடைய பிணை கொடுக்கப்படுவதற்கான களங்கள் இல்லை என்பதை தெரிவித்தார். தெரிவித்துவிட்டு வருகின்ற 22ஆம் தேதி வரை இவர்களை விளக்க மறியலில் வையுங்கள் என்று உத்தரவை பிறப்பித்து விட்டார். இது தேரர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக மாறிவிட்டது. அந்த இவர்களுக்கு இந்த தீர்ப்பை கொடுக்கக்கூடிய சூழலில் நீதிமன்றத்தில் ஒரு பெண் மிகவும் கோபத்தோடு எங்களுடைய இந்த திரிகோணமலையில் புத்தச்சிலை வைத்த இந்த தேரர் இறைக்கு இணையானவர், அவருக்கான நீதி வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மிக சத்தம் போட்டு அவர் குரல் எழுப்பி அவருக்கான ஆதரவை தெரிவிக்கிறார். ஆனால் நீதிமன்றம் எதையும் கணக்கில் எடுக்காமல் இந்த புத்த தேரர்களை வருகின்ற 22ஆம் தேதி வரை அந்த வழக்கை தள்ளி வைத்து விடுகிறது. இது இப்பொழுது ஒரு பரபரப்பு செய்தியாக மாறியிருக்கிறது. நீதிமன்றத்தின் உத்தரவை மீறி புத்தர் சிலை நிறுவ முடிவு செய்ததும் அங்கு அபிவிருத்திகள் செய்வதற்கான களங்களை எடுத்ததும் அதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட பொழுது பெரும்பான்மை என்று மார்புதட்டி கொண்டவர்கள் தொடர்ச்சியாக விளக்கமறியலில் இருக்கக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருப்பதின் பின்னணியில் நீதிமன்றம் சரியான கோணத்தில் பயணிக்கிறது என்று நினைத்துக் கொள்வதா, அல்லது இவர்கள் செய்த பிழைக்கான தண்டனையாகத்தான் இவைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற கண்ணோட்டத்தில் பார்க்க முடிகின்றதா, அல்லது தங்களை பெரிய ஆட்களாக காட்டிக்கொண்ட இவர்களுக்கு சாட்டை அடியை கொடுத்திருக்கிறது நீதிமன்றம் என்று ஆறுதல் பட்டுக் கொள்வதா என பல கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் இருக்கக்கூடிய இந்த புத்த தேரர்கள் 22ஆம் தேதியாவது பிணை கிடைக்கும் என்று நினைப்பார்களா என்கின்ற விடயத்திலும் தற்பொழுது கேள்விகளை எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. காத்திருப்போம். நாம் பல செய்திகளை மையப்படுத்திய தகவல்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.